சும்மா வச்சுருக்கேன்,
ஆ ஆ
நின்றுக்கிறேன். பக்கத்து கோலம் இதில் கட்டுவான், இல்லைன்னா சேலத்தில் கட்டுவான்.
அவ்வளோதான். கொஞ்சம் இறை ஏற நான் தவிடு போட்டு எல்லாம் வச்சோம்டா நுண்ணு வாங்கிக்கிறோம்ல.
ஆமாம்,
எத்தனை உருப்படி? ரெண்டு நாலு பத்து பாஞ்சு இருக்குமா?
பதிமூணு இந்த குட்டிக்கு தான் இருக்கிற வேற இந்த இந்த இருக்கு.
ஆ இறைய கட்டுங்க வாங்க. அதை அப்படியே வீடியோ போடுவோம்.
பதிமூணு இருக்குது.
பதிமூணு இருக்கா?
ஆ
எழுதிட்டியா?
பதிமூணு இருக்குமா? இதெல்லாம் நாலு உருப்படி மொட்டை.
ம் எல்லாம் ச கடா தானா?
அப்புறம் பூரா கடை
கடா கடா
கரெக்டு. கொஞ்சம் நேரம் கழிச்சு கட்டுவோம்.
அங்க இருங்க.
வாங்க,
ஏன் கட்டுங்க, கட்டி தின்னுச்சா நல்லாயிருக்கும்.
இது மேல நிற்கணும்.
வீடியோ போடுறதுக்கு நல்லா விடுங்க, கட்டுங்க.
இந்த இது மேல நிற்கணும். அதனால அதே நல்லா இருக்கு.
போடு போடு போடு. மூணு ஆச்சுருமா எதுக்கு நான் பிடிச்சி அறுத்து கட்டு.
நாய்க்கெல்லாம் நாய் காவலுக்கு
ம் நீ இருக்கீல, உன்னை மிஞ்சி ஒரு ஆள் வந்துடுவாங்க. வாங்க போல.
லைட் எத்தனை போடுவாங்க?
அது வருமா நிறையா.
ஆ
நல்லா இருந்துச்சு. ஏதோ ஒன்று இப்போ அப்புறம் என்ன எல்லாம் ப படிச்சுட்டு இருப்பாங்க இருக்கிறதே நல்லா தான் இருந்துச்சு. முத்து இல்லையா? ரெண்டு பேரும் போனீங்களா?
குட்டியோட நீங்க
நீ உள்ள போ, வீடியோ உள்ள போ. நீ போ மாப்பிள, உள்ள எப்படி போ. நான் மாமன் நல்லா வீடியோவில் வரேன்ல. வெளியே எப்படி போங்கம்மா. இந்த கடை எப்படி?
சரிப்பா.
ம் சூப்பர். எப்படியா எல்லாத்தையும் உடனே பற்றி விடு. இந்த இங்கிட்ட இதையும் பற்றி விடுவோம்ல. ம் நான் அப்படியே விட்டுரு, அப்படியே விட்டுருவோம்ல.
எத்தனை கட்டுவீங்க? ரெண்டா ஒன்றா?
ஓய், முடியா பத்தணும்
ஒன்றா ரெண்டா? ஆ இல்லைம்மா, எத்தனை கட்டுவீன்றேன்? ஒன்றா ரெண்டு கட்டுவியா?
முடியா
ரெண்டு கட்டா?
குச்சியா சொல்லுங்க.
மேலே கட்டுறது. ஆ கட்டுங்க வாங்க. திங்கிறமே எடுத்து நல்லாயிருக்கும். ஆ ஏ ஆத்தே நானும் சாப்பிடலப்பா. நேருக்கு இங்கே சாப்பிட்டேன். ரெண்டு வாட்டி சாப்பிட்டு நீங்கள் மூணு வாட்டி மூணாவது வாட்டி ஆயிடுச்சு. நல்லா பெரிய கடை இருக்குது. நீங்கள் என்ன வச்சுக்கிங்க? எத்தனை ஆடு வச்சுக்கிங்களா?
ஆஹா, மாடுதே.
ஏன் ஆடு கொஞ்சம் வச்சுக்கிறேன் மாப்பிள்ள.
இந்த கொட்டை மாட்டி வச்சுக்கிறாங்க.
ஆ.
ஏய் ஏய் ஓய்.